Black and white தமிழர்களுக்கு அன்பான வணக்கம். இன்றைய அரசியல் சூத்திரம் நிகழ்ச்சியில நம்முடைய தலைமை ஆசிரியர் குபேந்திரன் இணைந்திருக்காங்க. சார் வணக்கம்.
வணக்கம்.
பஹல்காம்ல நடைபெற்ற தாக்குதல்ல இருபத்தி ஆறு பேர் பலியாயிருக்காங்க. உலகமே இதை உற்று நோக்கி கொண்டிருக்க இந்த நேரத்துல pakistan தூதரகம் இருபத்தி நான்கு மணி நேரத்துல மூடணும்னு இந்தியா சொல்லியிருக்கு. என்ன சம்பந்தம் pakistan உக்கு?
ஜம்மு ரீஜனில் நடந்த இந்த பகல்காம் தாக்குதல் என்பது இந்தியாவை மட்டுமல்ல, நீங்கள் சொன்ன மாதிரி உலகையே கலங்கடித்திருக்கிறது. இத்தனை நாட்களாக இல்லாத அந்த இந்த விதமான தாக்குதல்னு கூட வர்ணிக்க முடியல. முதல் முறையாக உங்கள் பெயர் என்ன, இந்துவா நீங்கள் முஸ்லீமா என்று கேட்டு நடத்தப்பட்ட தாக்குதல் என்பது இந்தியாவில் இருக்கிற எல்லா மக்களையும் அதிர்ச்சியில் ஆழ்த்தி இருக்கிறது. குறிப்பாக இந்த வெளிநாட்டு நபர்கள் இரண்டு பேர் இறந்திருக்கிறார்கள். இப்போதான் ஜம்மு காஷ்மீரில் வந்து டூர் போகலாம் அப்படின்னு ஒரு இரண்டு மூன்று வருடங்களாக அதிக அளவில் ஆர்வத்தோடு மக்கள் அங்கே இருக்கிற பகுதிகளுக்கு சுற்றுலா போய் கொண்டிருக்கிறார்கள். இந்த நேரத்தில் இப்படி ஒரு கொடூரமான செயல், அதுவும் வந்து மன்னிக்க முடியாத குற்றம். நீங்கள் ஏதோ ஒரு இடத்துல ஒரு இது வைக்கிறாங்க, குண்டு வைக்கிறாங்க, வெடிக்குது, அது வேற. ஆனால் கேட்டு கேட்டு ஒரு நாலு பேர் தான், இந்த இருபத்தி ஆறு பேரில் பர்டிகுலராக நாலு பேரை பேரை கேட்டு அவர்கள் ஆடைகளை வந்து அழுக்க செய்து சுடுவது என்பது வந்து உண்மையிலே ஏற்கவே முடியாது.
ஒவ்வொருத்தரையா நோட் பண்ணி
இப்படிப்பட்ட கொடூர சம்பவத்தில் இங்கு இருக்கிற மிலிட்டன்ட் ஈடுபட்டிருக்காங்களான்னு நிறைய விசாரணை நடந்திருக்கிறது. ஆனால் என்ன முதல் கட்ட தகவல், ஏன் pakistan உடைய தூதரகத்தை மூட வேண்டும் என்று கெடு விதித்திருக்கிறார்கள் இந்திய அரசுன்னு பார்த்தீங்கன்னா, இதில் மொத்தம் இந்த தாக்குதல் சம்பவத்தில் ஐந்து பேர் ஈடுபட்டிருக்கிறார்கள். இந்த ஐந்து பேரில் இதுவரை அடையாளம் கண்டெடுக்கப்பட்டிருக்கிற மூன்று பேர் ஆசிஃப் ஃபௌஜி, சுலைமான் ஷா, அபு தலா அல் என்ற ஆசிஃப், இந்த மூன்று பேரும் pakistan இல் பயிற்சி பெற்றவர்கள் அப்படின்னு தகவல் வந்திருக்கிறது. இவங்க இல்லாமல் இந்த உள்ளூர் நபர்கள் அடில் குவரி அண்ட் அசன், ரெண்டு பேரும் ஜம்மு காஷ்மீர் ஜம்மு காஷ்மீரில் இருக்கிறவங்க.
இவங்கெல்லாம் ஜம்மு காஷ்மீர்ல உள்ளவங்க.
இவங்க ஐந்து பேருமே லஷ்கர் இ தொய்பா என்ற இயக்கத்தில் இருக்கிற தீவிரவாத குழுவிடம் பயிற்சி பெற்றவர்கள். இவங்க ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேயே pakistan உக்கு சென்று விட்டார்கள். அங்கு போய் பயிற்சி பெற்று இங்கே வந்திருக்கிறார்கள்னு சொல்கிறாங்க. ஒன்று. இதில் என்னென்னா, ஏற்கனவே பூஞ்ச் பகுதியில் ஒரு அட்டாக் நடந்தது.
ஆமா, இரண்டாயிரத்தி பத்தொன்பது அந்த காலகட்டங்கள்
அந்த அட்டாக்ல இந்த நபர்கள் இந்த நபர்கள் வந்து சம்மந்தப்பட்டிருக்கிறாங்கன்னு ஒரு தகவல் வந்திருக்கிறது. இவங்க எப்படி இப்போ திரும்ப இந்த இடத்துக்கு வந்தாங்கன்னு தெரில. ட்ரோன் மூலமாக வந்து இறங்கி இருக்க முடியும் அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் இவர்கள் எப்படி குதிரை கிடைத்தது, யார் குதிரை சப்ளை செய்தார்கள், உள்ளூர் வாசிகள் இவருக்கு யாருக்கா உதவி செய்திருக்கிறார்களா, இதெல்லாம் விசாரித்து கொண்டிருக்கார்கள். இதில் மிக முக்கியமான விஷயம் என்னென்னா, N I A போய் அங்கே விசாரிக்கும் போது இந்த தாக்குதலுக்கு காரணமாக இருக்கிற ஒரு முக்கியமான நபர் ஷஃபியுல்லா கசூரி. இவர் தான் வந்து அந்த லஷ்கர் இ தொய்பாவுடைய பிரதிநிதியாக செயல்பட்டு கொண்டிருக்கிறார் இந்த பகுதியில் அப்படிங்கிறாங்க. இது என்ன கிளைம் பண்ணுறாங்கன்னா, த ரெசிடென்ஸ் ஃப்ரண்ட் அப்படின்ற ஒரு அமைப்பு இதுக்கு வந்து பொறுப்பேற்று கொண்டதாக தகவல் இருக்கிறது. ஆனால் அவங்க என்ன இந்த சஃபியுல்லா கசூரி என்ன மெசேஜ் போட்டிருக்காருன்னா, Kashmir will become land of pure by February two twenty twenty six, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பிப்ரவரிக்குள் இந்த பகுதி புனிதமான மாநிலமாக மாறிவிடும் அப்படின்னு ஒரு ஸ்டேட்மெண்ட் போட்டிருக்காரு. அது வந்து ட்ரோல் பண்ணுறாங்க. ஸோ இப்போ என்னென்னா, இவங்க ஒரு தொடர்ந்து தாக்குதலுக்கு தயாராக இருக்கிறார்கள். எனவே இந்திய அளவில் இது இன்னும் ஒரு வருட காலம், அடுத்த பிப்ரவரி வரைக்கும் இது தாக்குதல் தொடரும் என்று இவர்கள் அறிவித்திருப்பது மிகப்பெரிய ஒரு மோசமான விளைவை ஏற்படுத்தும். இவங்க வந்திருக்கிற எல்லாருமே ஒரு நவீன ரக துப்பாக்கி, ஏகே நாற்பத்தி ஏழு ரக துப்பாக்கிகளை விட அட்வான்ஸ்டு வெப்பன்.
அட்வான்ஸ்டான
அதாவது அந்த வெப்பன்லாம் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா அல்ட்ரா மாடர்ன் வெப்பன்ஸ். இது வந்து லஷ்கர் தொய்பா பயன்படுத்திய துப்பாக்கிகள்னு சொல்கிறாங்க. அது இல்லாமல் பாடி கேமரா, இவர்கள் உடையில வந்து கேமரா இருக்குது. இப்போ வந்து இவங்க பேர் கேட்கறது உருதுல பேசியிருக்காங்க. ஸோ இவங்க வந்து இங்கிருந்து போனால் கூட அங்கே pakistan லேயே இருந்ததால் அதிகமாக உருது மொழி கற்றுக்கொண்டு வந்து உருதுல பேசியிருக்காங்க. அதனால தான் வந்து modi கிட்ட போய் சொல்லுங்கன்னு சொல்கிற அந்த வார்த்தை இதெல்லாம் வந்து ரொம்ப கவனமாக பயன்படுத்தியிருக்கிறாங்க. இப்போ என்னென்னா, இவங்க எங்கே போனாங்கன்றது தெரியல. இவங்க என்ன அந்த பிற்பிஞ்சால்னு ஒரு இடம், அந்த இடத்துக்கு தப்பிச்சு போயிருக்காங்கன்றாங்க. அந்த ஆமாம், பிற்பிஞ்சால்ன்றது எப்படின்னா ஒரு பனியும் அந்த காடும் இணைந்த ஒரு பகுதி.
அது வரைக்கும் உங்களால் ஐடென்டிஃபை பண்ண முடியல.
அதுக்கு பின்னாடி பீஸ் நதி. அங்கே போனாங்கன்னா அதை கிராஸ் பண்ணிட்டாங்கன்னா pakistan பார்டர். அது வந்து ஒரு பயங்கரமான கரண்ட் இருக்கிற ரிவர். அந்த ரிவரில் போட்டில் ஈஸியாக கிராஸ் பண்ண முடியாது யாராலும். ரொம்ப அதிகமான பயிற்சி பெற்ற ஒரு குழுக்கள் மட்டுமே இந்த பீஸ் நதியை வந்து கிராஸ் பண்ண முடியும். இவ்வளோலாம் வந்து N I A கண்டுபிடிச்சிருக்கு. ஆனால் இப்போ என்ன ஒரு முக்கியமான விஷயம்னா, அடுத்து ஒரு வாரத்திற்குள் ஒரு மிகப்பெரிய ஒரு சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் நடக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
pakistan மேலையா?
கண்டிப்பாக pakistan இல் பார்டரில் இவங்க எங்கே பதுங்கி இருக்கிறாங்க தெரியல.
சரி, இல்லை pakistan எப்படி?
இப்போ சொல்கிறேன், இந்த பிற்பிஞ்சால்ன்றது பனியும் அந்த மரங்களும் அடர்த்தியாக இருக்கிற ஒரு புதர் பகுதி. இந்த புதர் பகுதியில் போய் நீங்கள் வந்து ஹெலிகாப்டர்லாம் வச்சு தேடுதல், இல்லைன்னா மிலிட்ரியை கொண்டு வந்து உள்ளே நடந்து போங்கன்னா கண்டுபிடிக்க முடியாது. அவங்க என்ன வச்சுருப்பாங்க, கண்ணி வெடி வச்சுருக்கலாம். ஸோ ரொம்ப கேர்ஃபுல்லாக இவங்க வந்து பண்ணுறாங்க. இதில் என்னென்னா, இதில் ரெண்டு மூணு குரூப் உள்ளே வந்திருப்பாங்கன்னு நினைக்கிறாங்க. ஏன்னா தொடர்ச்சியாக தாக்குதல் அப்படின்றது தான் எதிர்பார்ப்பு.
ஆனா எத்தனை பேர் வந்தாங்கன்னு ப்ராப்பரா ஐடென்டிஃபை பண்ணல.
இப்போ இதுவரை ஐந்து பேர் கொண்ட குழு அவங்க படமெல்லாம் வெளியிட்டிருக்காங்க. நான் சொன்ன மூணு பேர் pakistan றாங்க. அவங்க இங்கிருந்து pakistan உக்கு போனவங்களா இல்லை pakistan ல இருந்து வந்தவங்களான்னு தெரியல. ஆனால் மூன்று பேர் pakistan, அந்த முதல் மூன்று பேர். இந்த லோக்கல் ரெண்டு பேர் அடில் கு குரி அண்ட் ஹசன், இவங்க ரெண்டு பேர் தான் லோக்கல் பீப்புளுங்கிறாங்க. இவங்க ரெண்டு பேர் தான் ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. இதில் என்ன ஒரே ஒரு முக்கியமானன்னா, போன வாரம் நிறைய இன்டர்நேஷ்னல் கால் ஜம்மு காஷ்மீருக்கு வந்திருக்கு. அது இன்டர்செப்ட் பண்ணியிருக்காங்க. இங்கே நிறைய பேர் பேசியிருக்காங்க. அதெல்லாம் எடுத்து அனலைஸ் பண்ணாங்கன்னா இங்கே பல நபர்கள் சிக்குவார்கள் அப்படின்னு என்னைய சொல்லுது. யார் பேசினாங்க, என்ன மாதிரி தகவல்கள்.
பொதுவாக இந்த சம்பவத்தில் ஈடுபடக்கூடியவங்கெல்லாம் தாங்கள் யார் அப்படிங்கிற ஒரு வெளிப்படைத்தன்மையோட வருவாங்க.
இவங்க இந்திய ராணுவ உடை அணிஞ்சிருக்காங்க அப்படிங்கிற ஒரு சம்பவமும் இன்னும் யார் இதுக்கு பொறுப்பேற்கிறாங்க அப்படிங்கிறதையும் இன்னும் சொல்லாம இருக்காங்களே இதுவரை.
இல்லை, twenty six bar eleven Mumbai attack அப்போவும் பார்த்தீங்கன்னா அவர்கள்லாம் வந்து அந்த ஒரு ஸ்பெஷல் ஸ்ட்ரைக்கிங் ஃபோர்ஸில் இருக்கிற ட்ரெஸ் மாதிரி தான் போட்டுன்னு வந்தாங்க. pakistan லேருந்து வந்து கப்பல் இறங்கி படகு வழியாக உள்ளே வரும்போதும் அப்படிதான் இருந்தாங்க. கிட்டத்தட்ட அந்த மாதிரியான தாக்குதல், மிலிட்ரி ட்ரெஸ் போட்டுக்கிட்டாங்க. எப்படி வந்தாங்கன்னு தெரியல. ஏன்னா இந்த பகுதி வந்து மினி சுவிட்சர்லாந்து என்று அழைக்கப்படுகிற அந்த பைசரன் பள்ளத்தாக்கு இருக்குல்ல, அது வந்து ஒரு ஐந்து கிலோமீட்டருக்கான ஒரு மலைப்பகுதி. நீங்கள் ஒரு இடத்துல வந்து வண்டியை நிறுத்திட்டு அங்கிருந்து குதிரை மூலியமாக தான் இங்கே வரணும். அந்த சுற்றுலா பயணிகள் இருக்கிற இடத்தில் ஏன் மிலிட்ரியும் லோக்கல் போலீஸும் இல்லைன்றது ஒரு கேள்வி. ஏன்னா ஒரு ஆயிரத்தி ஐநூறு பேர் ரெண்டாயிரம் பேர் அந்த இடத்துல இருக்கிறாங்க. சின்ன சின்ன ஹோட்டல்ஸ் இருக்குது, டீ கடை இருக்குது. இந்த மாதிரி சுற்றுலா பகுதிகள் என்ற இடத்தில் மிலிட்ரி வந்து அதிகமாக போக வேண்டாம்ன்ற ஒரு உத்தரவு சொன்னதாக சொல்கிறாங்க. அங்கே போய் மக்களை வந்து தொந்தரவு பண்ணாதீங்க, வந்து இயற்கையை அனுபவிக்கிட்டோம்.
அப்ப லோக்கல் காவல்துறையினர் அதிகமா இருந்திருக்கு.
இல்லை, அதுதான் அங்கே போலீஸே வேண்டாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க, ஒரு தியரி சொல்கிறாங்க, மிலிட்ரி வேண்டாம். ஆனால் பத்தொன்பதாம் தேதியிலிருந்து பல ஃபோன் கால்கள் வந்திருக்கிறது. ஒரு மாதமாக பிப்ரவரி மாதத்திலிருந்து இந்த ஏப்ரல் வரை நடந்த இந்த ஃபோன் கால் ட்ரேசிங்கில் நிறைய சந்தேகத்திற்கிடமான ஃபோன் கால்கள், இன்டர்நேஷ்னல் கால் வந்திருக்கு. ஸோ இதெல்லாம் ரிசர்ச் பண்ணி பார்க்கும்போது அவங்களுக்கு அட்வான்ஸாக தகவல் கிடைத்திருக்கலாம்.
யாருக்கு? காஷ்மீர் மாநில அரசுக்கா இல்ல இந்திய
மாநில அரசுக்கு, மத்திய உளவுத்துறைக்கு எல்லாருக்கும் கிடைச்சிருக்கும். இப்போ யூனியன் டெரிட்டரியை பொறுத்தவரை அங்கே ஸ்டேட் அந்தஸ்து கிடையாது. அதனால் லோக்கல் போலீஸை விட மத்திய உள்துறை அமைச்சகம் தான் எல்லா பவரும் வச்சிருக்கும். அங்கே போலீஸுமே சரி, மிலிட்ரி எல்லாமே இவங்க கிட்ட தான் இருக்குது. மாநில அந்தஸ்து தான் இல்லையே, அதுதான் கேட்டு போராடுறாங்க.
ஆமா.
இனிமேல் மாநில அந்தஸ்து கிடைக்குமானே தெரியல. இப்போ உமர் அப்துல்லா போராடுறாருல மாநில அந்தஸ்து வேணும்னு. இப்போ சட்டமன்ற தேர்தல் நடந்த பிறகு அவருடைய கோரிக்கை எங்களுக்கு மாநில அந்தஸ்து கொடுங்கன்னு. ஆனால் இனிமேல் jammu-காஷ்மீர் டூரிஸ்ட் என்னாகும், இந்த மாநில அந்தஸ்து என்ன எல்லாம் கனவாக போய்விடும். ஏனென்றால் இவர்கள் வந்து அடுத்தடுத்து தாக்குதல் நடந்தால், இந்தியாவுக்கு எதிரான தாக்குதல் இந்த மாதிரி வந்து விவகாரத்தில் அது சுற்றுலா பயணிகளை வந்து டார்கெட் பண்ணி நடத்திய தாக்குதல் என்பது ஏற்கவே முடியாது.
அமெரிக்க துணை அதிபர் வரும்போது நடந்த இந்த தாக்குதலுக்கு அமெரிக்கா ஒண்ணுமே வாய் திறக்காம இருக்காங்களே.
இல்லை, கடும் கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. எல்லா உலக நாடுகள் ஃபுல்லாக கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. அமெரிக்கா கண்டனம் தெரிவித்திருக்கிறது, என்ன உதவி கேட்டாலும் செய்ய தயாராக இருக்கிறோம்னு சொல்லி அறிவிச்சிருக்காங்க. ரஷ்யா கண்டனம் தெரிவித்திருக்கிறது. இந்த விவகாரத்தில் என்ன டூரிஸ்ட் அட்டாக் என்பது எந்த நாடும் ஏற்காது. இப்படி ஒரு சம்பவம் நடந்திருப்பது என்பது அவங்களுக்கு ஒரு பெரிய சங்கடம் தான், இல்லைன்னு சொல்ல. அதுக்கு முன்னே ஜெய்ப்பூர்ல இருந்திருக்காரு, அன்றைக்கி மறுநாள் தாஜ்மஹால் சுற்றி பார்த்துருக்காரு. இதில் வந்து கண்டனத்தை வேறு என்ன பண்ண முடியும்? ஆனால் இந்த மாதிரியான ஒரு எதிர்நிலையை, இப்போ பாஜகவுக்கு எதிர்நிலையை, இல்லை பாஜக அரசு modi க்கு எதிரான மனநிலையை இவர்கள் வந்து இப்படி பயன்படுத்துகிற ஒரு சூழல் வந்தால் அது ஒட்டுமொத்த இந்தியாவுக்கும் ஒரு பெரிய சேதாரம் வரும். இதை முதல்ல இந்த போராட்ட குழுக்கள் அங்கே மாநிலத்தில் இவ்வளோ நாளாக வந்து யூனியன் டெரிட்டரியாக வச்சுருந்தாங்க. தேர்தல் நடந்த பிறகு ஒவ்வொரு திட்டங்களாக கொண்டு வந்து அந்த மாநில மக்களை மேம்படுத்துவதற்கு பல விதமான ஏற்பாடுகளை மத்திய அரசு செய்வதாக சொல்லியிருந்தார்கள். அது மாநில அரசும் முன்னெடுத்திருக்கணும்.
என்ன சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் நடக்கும் சார், அதை மட்டும் சொல்லுங்க.
நடந்தது சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் சொல்ல முடியாது. இப்போ இந்த தாக்குதல் நடத்திய டீம் எங்கே பதுங்கி இருக்கிறது? நிச்சயமாக அந்த pakistan பார்டரில் தான் த தங்கி இருக்குன்னு சொல்கிறாங்க. அந்த பிற்பிஞ்சால்ன்றது இந்த பார்டர். அந்த இடத்துல உடனே வந்து பார்டர்னு உடனே அந்த ஊர் தொடங்கிடாது pakistan இல். அது பல கிலோமீட்டருக்கு வந்து கட்டாந்தரையாக பொட்டல் காடாக தான் இருக்கும்.
எங்க ஒரு இடத்துல பதுங்கு குழியில இருக்கும்.
அது எங்கேயோ இருப்பாங்க, கண்டிப்பாக அதை எய்ம் பண்ணி அடிப்பாங்கன்ற ஒரு தகவல் வந்திருக்கிறது. என்ன நடக்குன்னு பார்ப்போம்.
நன்றி சார்.
நன்றி.